அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்றும் நலமுடன் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாய்லெட்டை விட அதிக கிருமிகள் கொண்ட உங்கள் ஃபோனை கழிவறைக்கு எடுத்து சென்றால் என்ன நடக்கும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைய இளைஞர்களால் பல மோசமான வாழ்க்கை முறைகளை பின்பற்றுகின்றனர். அதில் மிகவும் முக்கியமானது கழிவறையில் மொபைல் ஃபோன் உபயோகிக்கும் பழக்கம். கிட்டத்தட்ட அனைத்து இளைஞர்களும் இந்த மோசமான பழக்கத்தை கொண்டுள்ளனர். இந்த பழக்கத்தை இளைஞர்கள் தெரிந்தே வைத்திருக்கிறார்கள். ரீல்களை ரசித்தல், வாட்ஸ்அப்பை நோண்டுவது மற்றும் மெசேஜ்களுக்கு பதிலளித்தல் போன்று பல வேலைகளை கழிவறைகளில் அமர்ந்துதான் செய்கிறார்கள். ஆனால் கழிவறையில் கைபேசியுடன் அமர்ந்திருப்பது கொடிய நோய் கிருமிகளுக்கு உங்களை ஆளாக்கும். கழிப்பறை இருக்கைகள் கிருமிகள் இனப்பெருக்கம் செய்யும் முக்கிய இடங்களாகும். நாம் கழிப்பறை இருக்கையில் அமர்ந்து ஸ்க்ரோலிங் செய்யும்போது கைகளில் நிறைய கிருமிகளை எடுத்துக்கொண்டு இறுதியில் அதை நம் வாய், கண்கள் மற்றும் மூக்கில் வைக்கிறோம். அறிக்கைகளின்படி கிருமிகள் மொபைல் ஃபோன் திரைகளில் இருபத்தெட்டு நாட்கள் வரை உயிருடன் இருக்கும். ஸ்மார்ட் போன்கள், அதாவது கழிப்பறை இருக்கைகளை விட பத்து மடங்கு அதிகமான கிருமிகளை கொண்டிருக்கும் என்று சமீபத்திய ஆய்வுகள் கண்டறிந்துள்ளது. மேலும் தொடுதிரைகள் தொற்று நோய்களின் பிறப்பிடமாக இருப்பதால் டிஜிட்டல் யுகத்தின் கொசு எனவும் அழைக்கப்படுகிறது. ஒரே தொலைபேசியை பலரும் உபயோகிக்கும் போது அதன் அபாய அளவு அதிகரிக்கிறது. கழிப்பறை இருக்கையில் பொதுவாக காணப்படும் கிருமிகள் ஸ்டெஃபிலோகோக்கஸ் ஆரியஸ் ஆகும். கழிப்பறை இருக்கைகளில் இருக்கும் ஸ்டெஃபிலோகோக்கஸின் பிற மாறுபாடுகள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இவை பெரும்பாலும் சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களை தான் ஏற்படுத்துகிறது. மேலும் கழிப்பறை இருக்கை மூலம் ஈகோலி மற்றும் சால்மோனெல்லா போன்ற பல தொற்று நோய்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்களையும் இது ஏற்படுத்துகிறது. இந்த கழிப்பறை இருக்கையிலேயே அதிக கிருமிகள் இருக்கும்போது மேலும் ஃபோனை உபயோகிப்பது மூலம் நீங்கள் சந்திக்கும் ஆபத்துக்கள் மேலும் அதிகரிக்கிறது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு மற்றும் ஃபுட் பாய்சன் போன்ற பல சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் நீங்கள் புண்கள் போன்ற நோ தோல் நோய் தொற்றுக்கள், சைனசிடிஸ் போன்ற சுவாச நோய் தொற்றுக்கள் போன்றவற்றை பெறவும் வாய்ப்புள்ளது. கழிப்பறை இருக்கையில் ஃபோனை வைத்து உட்காருவது தேவைக்கு அதிகமாக நீண்ட நேரம் உட்கார வைக்கும். இந்த பழக்கத்திற்கு எதிராக பல சுகாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். கழிவறை இருக்கைகளில் அதிக நேரம் உட்காருவது மலக்குடலில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துவதால் மூலநோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. உங்கள் ஆசனவாயை சுற்றியுள்ள நரம்புகள் அழுத்தத்தின் கீழ் நீண்டு வீக்கம் அல்லது வீக்கமடையலாம். கழிப்பறையில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதால் மலக்குடலின் கீழ்ப்பகுதியில் அதிக அழுத்தத்தால் மூலநோய் உருவாகலாம் என்று நிபுணர்கள் சொல்கிறார்கள். நாம் அனைவரும் கழிவறையை பயன்படுத்திய பிறகு கை கழுவுவதை பின்பற்றுகிறோம். ஆனால் நம்மில் பலர் தொலைபேசி சுகாதாரத்தை தவிர்க்கிறோம். கழிப்பறையை பயன்படுத்திய பிறகு கைகளை சரியாக கழுவ வேண்டும் மற்றும் தொலைபேசிகளை கழிவறையில் அவசியம் தவிர்க்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.